Welcome to my dream home construction. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, லைஃப்பில் நம்ம ஒன்ஸ் டைம் தாங்க வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகட்டும், 10 இடம் பார்த்து செட் ஆகட்டும், அது நம்ம கையில் இல்லை, காட் பிளஸ் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி பை பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். veppampattuன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம சென்னையை வேறு எங்கேயும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலை. நம்ம பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 1140 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 900 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான சவுத் ஃபேஸிங் 2 BHK தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு நீங்கள் நாளைக்கே குடியேற ஸ்டைல் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் சைடில் வரும். நம்ம ஸ்டேஷன்ஸ் எக்ஸாக்டாக 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்க ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைத்தன்யா எஸ்டேட்ன்ற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுகளுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் சரி, நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்க. வேண்டுங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார் எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஏதாச்சும் போயிட்டுருக்கா, நாங்கள் எங்களோட விருப்பப்படி பக்கத்துலேருந்து பார்த்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறோன்னு கேட்டாலுமே நம்மக்கிட்ட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லையும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. அது வந்து எல்லா ஃபேஸிங்லையுமே அவைலபிள் இருக்குது. East facing, north facing, south facing, west facing, கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல் எல்லா வாசல்லையுமே நம்மக்கிட்ட வீடுங்க அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, இப்போ புதுசாக நம்ம ஃபார்ம் பண்ணிக்கிருக்க அந்த பைபாஸ், இந்த எல்லா சர்க்கிளுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சன். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்பேசிஸான சைஸ்லேயே வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு வீட்டோட லிவிங் ஹால். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15க்கு 15 சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 13 சைஸில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். நம்ம சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட் 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் 10 வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் 32 lakhs வரும். அதோட லேண்டு பார்த்தீங்கன்னா 770 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ஸ்கொயர் ஃபீட் வரும். டபுள் பெட்ரூமே டபுள் அட்டாச்சு வரும். வெளியில் காமனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் கிளாஸட் பாத்ரூம் வரும். மொத்தம் டோட்டலாக 3 பாத்ரூம், டபுள் பெட்ரூம், கிச்சன் ஹாலோட உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஒர்க்கு வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 lakhs வரும். அதில் கார்னர் பிளாட்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோட சைடில் பண்ணிகிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
Thanks for வாட்சிங்.